வணக்கம் நண்பர்களே. கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க இந்த டேஸ்டியான சிம்பிளான ரெமடியை மட்டும் தொடர்ச்சியாக சாப்பிட்டு பாருங்க. நிச்சயமா நீங்க ஆயுசுக்கும் கண்ணாடி போடணும் அப்படிங்கிற அவசியமே வராது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் சம்பந்தமான குறைபாடுகளையும் போக்கி உங்களோட பார்வையை தெளிவாக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்பவே மாறிடுச்சு. அதில் ஊட்டச்சத்துக்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கேள்விக்குறிதாங்க. அந்த அளவுக்கு ஊட்டச்சத்தே இல்லாத உணவு முறைகளை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதோட விளைவு என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு நோய்கள் வருது. அப்படி எந்த நோய் யாருக்கு எப்போ வரும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அதுல இந்த கண் பார்வை குறைபாட்டையும் சொல்லலாம். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போற சின்ன பசங்க கூட கண்ணுல கண்ணாடி மாட்டிட்டு போயிட்டு வர்றாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு. அதே போல கண்ணுக்கு போதுமான அளவு ரெஸ்ட் கொடுக்காம இருந்தாலும் நிச்சயமா கண் பார்வையில குறைபாடு வரும். அப்புறம் கண்ணுல ஏதாவது அடிபட்டு அதனால கண் பார்வையில குறைபாடு வரலாம். ஸோ உங்களுக்கு எந்த விதத்துல பார்வை குறைபாடு இருந்தாலும் அதுக்கு நீங்க இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டாலே போதும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களோட கண் பார்வை அதிகரிக்கும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் வந்து பாதாம் பருப்பு. ஒரு நாலு பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. நார்மலாகவே நீங்கள் பாதாம் பருப்பு சாப்பிடும் பொழுது அது உங்களோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அதே போல தான் கண் பார்வையில் வரக்கூடிய அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கி கண் பார்வையை தெளிவாக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஸோ நாலு பாதாம் பருப்பு நம்ம சாப்பிட்டாலே போதுங்க. இந்த பாதாம் பருப்பில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிக அளவில் இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து நம்மளோட கண்களுக்கு மிக மிக முக்கியமான சத்து. அதே போல் பாதாமில் விட்டமின் ஏ சத்து இருக்குது. விட்டமின் ஏயும் கண் பார்வை குறைபாட்டை போக்கி கண் பார்வையை அதிகரிக்க வைக்கக்கூடியது. So omega three fatty acid மற்றும் விட்டமின் ஏ அதிக அளவில் இருக்கக்கூடிய பாதாமை நீங்கள் டெய்லியும் சாப்பிடும் பொழுது அது உங்களோட கண்ணில் வரக்கூடிய கண் அழுத்தம், கண் வறட்சி, கண்ணில் உண்டாகக்கூடிய சூடு போன்ற அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கி கண்ணை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். உங்களோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது பாதாம். பாதாமை நம்ம அப்படியே சாப்பிட்றத காட்டிலும் அதை ஊற வச்சு தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டாதான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னாடி நாள் நைட்டே ஒரு நாலு பாதாம் பருப்பு எடுத்துட்டு அதை ஒரு பவுலில் போட்டு அந்த பாதாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மணி நேரமாவது பாதாம் நல்லா ஊறி இருக்கணும். ஊறினதுக்கு அப்புறமா பாதாமோட தோலை உங்களால் ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பதிவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும். இப்போ நான் வந்து தோலை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். இதுவே உங்களுக்கு போதுமானது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் வந்து சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பை நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த சோம்புல விட்டமின் ஏ சத்து நிறைய இருக்குது. அதே போல் சோம்பு நேச்சுரலாகவே நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையோட இருக்கக்கூடியது. ஸோ சோம்பு பயன்படுத்தும் பொழுது அது வந்து உங்களோட உடல் முழுக்கவே இரத்த ஓட்டத்தை தூண்டிவிடும். குறிப்பாக கண் நரம்புகளுக்கு தேவையான இரத்த ஓட்டம் போதுமான அளவு இல்லாமல் இருந்தாலும் கண் பார்வையில் குறைபாடு வரும். அதே போல் கண்ணில் உண்டாகக்கூடிய சூடு மற்றும் வறட்சியை தணிச்சு கண் நரம்புகளுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது சோம்பு. சோம்பு நீங்கள் சாப்பிடும் பொழுது அது வந்து நிச்சயமாக உங்களோட கண்ணில் உண்டாகக்கூடிய அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கும். கண்ணில் வரக்கூடிய வெள்ளெழுத்து குறைபாடு, தூரப்பார்வை, கிட்டப்பார்வை, ரெட்டினா, கேட்டராக்ட், கண்புரை, மாக்குலர் டீஜென்ரேஷன் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி உங்களோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ நீங்கள் சோம்பு பயன்படுத்தும் பொழுது அது நிச்சயமாக உங்களோட கண் பார்வையை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். அதே போல் சோம்பு வந்து ரொம்பவே அதிக ஊட்டச்சத்துக்களோட இருக்கக்கூடியது. அதுலேயும் விலை மலிவு தான். ஸோ உங்களோட கண் பார்வையை அதிகப்படுத்த நீங்கள் டாக்டர் கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணிட்டு இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல். ஸோ நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பை ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம எடுத்திருக்கிற மூணாவது பொருள் வந்து கற்கண்டு. இந்த ரெமடிக்கு நம்ம நிச்சயமாக கற்கண்டு தான் சேர்க்கணும். வெள்ளை சர்க்கரையோ இல்லை வேற எதையுமே சேர்க்கக்கூடாது. கற்கண்டு ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா சுவைக்காக மட்டும் கிடையாதுங்க.
இந்த கற்கண்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளோட கண் பார்வைக்கு அவசியமானது. ஸோ கண்ணில் வரக்கூடிய அழுத்தம், வறட்சி, சூடு போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வையை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ஐசைட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தாராளமாக கற்கண்டை டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரலாங்க. இந்த கற்கண்டு நிச்சயமாக உங்களோட கண் பார்வையை இம்ப்ரூவ் பண்ணும். அதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுவை கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவோ இல்லைன்னா கம்மியாகவோ கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மூணு பொருளையும் தயாராகவே எடுத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது போல் ஒரு சின்ன உரல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்திருக்கிற கற்கண்டை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோ ரெடி. அடுத்து இதில் நாம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பையுமே நல்லா அரைச்சிக்கோங்க. சோம்பு வந்து கம்ப்ளீட்டாக அரையாது, ஒன்று ரெண்டாக தான் அரைப்படும். ஸோ உங்களால் எந்த அளவுக்கு இந்த உரலில் போட்டு அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக கடைசியாக நாம் வந்து நாலு பாதாம் பருப்பு ஊற வச்சு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டு நல்லா இடித்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் இரநூறு எம்எல் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அந்த பாலை நீங்கள் அப்படியே அடுப்பில் வச்சு சூடுபடுத்துங்க. பால் வந்து ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா இந்த சைட்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக பவுல்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுடரை அதில் கலந்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால் பொங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதோ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்கள் வடிகட்டக்கூடாது, அப்படியே ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்கணும். இதை நீங்கள் எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுலையும் சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கோ அந்த டைமில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. எந்த டைமில் எடுத்துக்கிட்டாலும் இந்த ரெமடி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கும். அதில் உங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களோட கண் பார்வையில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி கண் பார்வை அதிகரிக்கும். இதை இந்த பிரச்சனைக்கு தான் எடுத்துக்கிடணுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. கண்ணில் வரக்கூடிய கண் சிவத்தல், கண் வலி, கண்ணில் இருந்து அடிக்கடி நீர் வடிதல், அதுக்கப்புறம் சிலருக்கு கண் வந்து அடிக்கடி பொங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தூர பார்வை, கிட்ட பார்வை, வெள்ளெழுத்து குறைபாடு, மாக்குலர் டீஜென்ரேஷன், கண்புரை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளை குணமாக்கவும் இந்த ஒரு ரெமடியவே நீங்கள் சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து கண் பார்வை குறைபாட்டால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களோட பொழுதுபோக்கே mobile, T V, computer, system. So இதை நீங்கள் அதிக அளவில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களோட கண் பார்வை நரம்புகளில் அழுத்தமும் வறட்சியும் உண்டாகும். அதனால் பார்வை படிப்படியாக உங்களுக்கு குறைய தொடங்கும். அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஒரு ரெமடியை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பார்வை குறைபாடு நூறு வயசுலையும் நல்ல ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.